திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
டக்குன்னு அப்பாவோட கையை பிடிச்சு இவனை ஒரு வயலினிஸ்ட் ஆக்கி காமிக்கிறேன் பாருன்னாராம்.
ஆஹா! ஆஹா!
குன்னக்குடி முருகன் தான் உருவாக்கியிருக்காரு சொல்லணும். அவங்க ஆசி, பெரியவங்க ஆசீர்வாதம். அதுதான்.
பூ விழுது.
ஓ அப்பா
<laughs>
என்னமோ மாதிரி இருக்கு.
ஆமா. ஐயா கேட்டுட்டு இருக்காரு போல இருக்கு.
அதான் இந்த மியூசிக் டைரக்டர் ஆகணுங்கிறதுக்காக எங்க அப்பா பட்ட பாடு, சைக்கிளை வச்சுட்டு கம்பெனி கம்பெனி கம்பெனியா சுத்துவார். எக்கச்சக்க பாடல்கள், முருகன் பாடல்கள். அதுல ஒரு பாடல் தான் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தார்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
கொஞ்ச நேரம் வாசிக்காத அப்படியே இருந்து வாசியேண்டா அப்படின்னு பேசிட்டாராம்.
ஐயோ!
அப்ப கண்ணுல தண்ணியா வருதான். அன்னைக்கு சாயங்காலம் மழை பெஞ்சுது. mgr மறுநாள் கூப்பிட்டாரு, என்ன நீ வ-, வயலின் வாசி மழை வந்துடுத்தாரு. டிஎம்எஸ்ஸே சொல்லியிருக்க, நீ வாசிக்கிற வரைக்கும் தான் நான் பாடுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காராம். சின்ன ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ரூமு, ஒரு கிச்சன், அங்கதான் நாங்கெல்லாம் பிறந்தது. டிஎம்எஸ் வீட்டுல தான் கொடுத்துன்னு இருந்தோம்.
அம்மா வணக்கம்.
நமஸ்காரம் சார்.
வயலின் இசைய வந்து உலகம் முழுக்க பிரபலப்படுத்தினது வந்து kunnakudi vaidyanathan ஐயா கொண்டு போனாங்க அப்படின்னு பெருமையாவே சொல்லலாம் நம்ம நிச்சயமா. ஒன்பது வயசுலயே வந்து இந்த வயலினை வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அதுக்கான பின்னணி காரணம் என்ன?
படிப்பு ரொம்ப வராது. ஸ்கூலுக்கு போக சொன்னா போய் மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டு ஸ்கூலுக்கு வர முடிந்த டைம் வந்த உடனே வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படி சின்ன வயசுல அந்த ஆர்வம் இல்ல அவருக்கு அப்பனா.
போயிட்டு வந்துடுவாங்க. அது ஆனா அந்த குன்னக்குடி முருகன் கோவில்ல சண்முகார்ச்சனை பண்ணுவாங்க. டெய்லி போய் சண்முகார்ச்சனை பண்ணுவாங்க. கோயிலுக்கு போயிட்டு குடு குடு போயிட்டு பண்-, என்னுடைய அத்தை ரெண்டு பேர், சுப்பலட்சுமி சுந்தரலட்சுமின்னு அவங்க ரெண்டு பேர் சிஸ்டர்ஸ், குன்னக்குடி சிஸ்டர்ஸ், அவங்க பாடுவாங்க. இன்னொரு அத்தை தைலாம்பாள்னு அவங்க வந்து ஹார்மோனியம் வாசிப்பாங்க. என்னோட பெரியப்பா இருக்காரு, அவரு கணபதி சுப்பிரமணியம், அவர் வந்து இது வாசிப்பார், மிருதங்கம் வாசிப்பார். வயலினுக்கு மாத்திரம் இந்த இன்னொருத்தர் ஒருத்தர் வந்துட்டு இருந்தார், ஒரு பெரியவர் வந்து அ-, அ-, எல்லா கச்சேரிக்கும் வாசிச்சுட்டு இருந்தார்.
கச்சேரிகளுக்கெல்லாம். ஆ.
வாசிக்கும்போது ஒரு நாளைக்கு வந்து ப்ரோக்ராமுக்கு அவர் வரல. அவர் வந்து எங்கள் தாத்தா பேர் ராமசாமி சாஸ்திரிகள்னு பேர். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன இந்த மாதிரி நீங்கள் வராத வச்சுட்டு, நான் வந்தால் தானடா உனக்கு வயலினே உன் பசங்களுக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னு சொல்கிற நேரம் இவருக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுதான். அது ஒரு மாதிரி பேசியிருக்காரு, நான் இல்லைன்னா என்ன ஒன்றுமே இல்லைன்னு அந் அப்படின்ற மாதிரி.
நான் இல்லாம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அது.
அப்பா அந்த நேரம் இவர் கோயிலுக்கு போயிட்டு உள்ளே ஓடி வந்திருக்காரு. அப்பா வந்து எட்டு வயசு ஒன்பது, அப்போ ஒன்பது வயசு தான் அப்பா வந்திருக்காரு. வந்த உடனே என்ன தோணித்தோ தெரியல எங்கள் தாத்தாக்கு, டக்குன்னு அப்பாவோட கையை பிடிச்சு இவனை ஒரு வயலினிஸ்ட் ஆக்கி காமிக்கிறேன் பாருன்னாராம்.
ஆஹா! ஆஹா!
குன்னக்குடி முருகன் தான் உருவாக்கியிருக்காரு சொல்லணும், தாத்தா பாட்டி ரூபத்துல.
ஆ.
அதே ஒரு வருஷத்துல குன்னக்குடி முருகன் கோவில்ல அப்பா வயலின் வாசிக்க, அத்தைகள்லாம் எங்க அத்தைகள் பாட, பெரியப்பா வாசிக்க, அங்க அரங்கேற்றபடி அதே முருகனுக்கு ஏத்தா போல.
ஆ. அம்மா, இதுவே ஒரு பட ஏதாவது கமர்ஷியல் படத்துக்கான ஒரு டெம்ப்ளேட் மாதிரி இருக்கு.
அதே ஒன் இயர்ல நடந்தது.
தாத்தாவோட சப அதாவது அப்பாவோட சபதத்தை வந்து பையன் நிறைவேற்றுறாரு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
<laughs> ஆமா.
அந்த வயலின் வந்து தொடர்ந்து வாசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த படிப்பெல்லாம் தொடர முடிஞ்சுதா அவரால? ஸ்கூலுக்கு எல்லாம் போனாரா?
இல்ல, அதாவது போறதுன்னா என்ன ரொம்ப சரியா போக மாட்டாரு. அந்த மாதிரி போயிட்டு என்ன இந்த சண்முகார்ச்சனை எங்க தாத்தா சிவ பூஜை பண்ணுவார். காலம்பற மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் எழுந்து போய் நெறைய கூட நெறைய பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்து குடுக்கணும். அந்த மாதிரி இதெல்லாம் ஆ பண்ணிட்டு இருந்தார். வ ரெகுலரா ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. படிப்புலங்க தவிர ஏதோ ஒரு இர்ரெகுலரா போயிண்டு அந்த மாரி பண்ணிட்டு இருந்திருக்கார். இத வயலின் வாசிக்க ஆரம்பிச்சப்புறம் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம்லாம் வயலின் வாசிக்கணும். காலம்பற ஏர்லி மார்னிங் எழுந்து வாசிக்கணும். குளத்துல இருந்து குளிச்சுட்டு வந்து வாசிக்கணும். இந்த மாரிலாம் எங்க தாத்தா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஸோ ஆஹா, ஆமா.
அதனால படிப்பை தொடர முடியல அவரால.
அதனால ஏதோ ஓரளவு படிச்சாரு அவ்வளோதான். சின்ன வயசுலயே பன்னெண்டு, பதிமூணு வயசு கழிச்சே இந்த பெரிய வித்வான்களுக்கெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சுட்டார்.
ஓ! பள்ளி பருவத்திலேயே இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய வித்வான்களுக்கு வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு. அப்ப இருந்த குடும்ப சூழல் வந்து ஏதாவது அந்த வறுமையோ இல்ல குடும்ப சூழல் இருந்துச்சா? அவர் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இறங்கணும், வயலின் கலைஞரா மாறணும்.
அந்த மாரி அவங்களுக்கு வந்து எல்லாமே மியூசிக் தான். தாத்தா ஹார்மோனியம் வாசிப்பார், வீணை வாசிப்பார், வயலின் வாசிப்பார். தாத்தாவுக்கு ரொம்ப அவங்க எல்லாம் மியூசிக் தான் பூராவே.
ஸோ குடும்ப சூழல்லாம் அந்த மாதிரி வந்து பொருளாதார எல்லாம் இந்த சிக்கல் கிடையாது.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அத மாதிரி நல்ல நிலபுலங்களா இருந்தது, வீடெல்லாம் இருந்தது, எல்லாம் இருந்தது.
செழிப்பா தான் இருந்தாங்க அவங்க.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இல்ல.
எந்த காலகட்டம் இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலயே வந்து பெரிய பெரிய வித்வான்களுக்கு அப்பா இசையமைக்க ஆரம்பிச்சு ஐ மீன் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வயலின் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு.
வாசிக்க ஆரம்பிச்சார்.
இப்ப சின்ன குழந்தையா வாசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பிரபலமான வயலின் கலைஞரா எப்ப மாறினார் அப்பா?
நெறைய பக்கவாத்தியம் வாசிக்க ஆரம்பிச்சுட்டார். வாசிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு வாட்டி இந்த சூலமங்கல சிஸ்டர்ஸ்க்கும் எல்லா பெரிய வித்வான்களுக்கெல்லாம் வாசிச்சிருக்கார். என்ன இவங்களுக்கும் சிஸ்டர்ஸ்க்கும் வாசிக்க வேண்டிய ஒரு இது வந்தது. இவங்க எங்கேயோ கேட்டுட்டு இவன் ரொம்ப நன்னா வாசிக்கிறா அப்பான்னு சொல்லிட்டு, அப்பாவ ஒரு கச்சேரிக்கு போனா ரொம்ப புடிச்சு போச்சு அவங்களுக்கு. மெட்ராஸ் கூட்டிட்டு வந்துட்டாங்க. நீ பெர்மனன்ட்டா எனக்கு வாசிக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் நெறையா அவங்களுக்கு வாசிக்க ஆரம்பிச்சது.
ஸோ சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் மூலமா தான் அவர் வராரு, சென்னைக்கு வராரு.
இங்க சென்னைக்கு வந்தது.
சென்னைக்கு வந்ததா? சென்னைக்கு
சென்னைக்கு வந்தது அவங்களால தான். ம்ஹ்ம்.
இப்ப அந்த காலகட்டத்துக்கு அப்புறமா இப்ப ஊர்ல இருந்து வரீங்க நீங்க, வீட்டுல எதுவும் அப்ப எதுவும் சொல்லலையா?
அவருக்கு வந்து டிஎம்எஸ்க்கு வாசிச்சிருக்காரு. அப்போ சீர்காழிக்கு வாசிச்சிருக்கார். சேமா எல்லாருக்கும் வந்து அ லீலாம்மா அதான் சொல்றேனே நெறைய ஆமா.
லிஸ்ட் பெருசு அது.
பெரிய வித்வான்களுக்கெல்லாம் வாசிச்சிருக்காரு.
அப்பாவுக்கு வந்து இப்ப இப்ப இங்க இருந்து இந்த மாதிரி கச்சேரிகளுக்கு வாசிக்கிறாங்க, பெரிய பெரிய வித்வான்களுக்கு வாசிக்கிறாங்க. எப்ப சினிமாக்குள்ள அப்பா வராங்க? இந்த மாதிரி பிற இசைக்கலைஞர் இசையமைப்பாளர்களும் வாசிக்கிறது அது எப்படி நடந்துச்சு?
சினிம் சினிமா அதான் அவருக்கு மியூசிக் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
முதல்ல மியூசிக் பண்ணணும் தான் ஆசை.
பண்ணணும்னு ஆசை. அதுக்கு முன்னாடி அவர் சினிமால ஆர்கெஸ்ட்ரால வாசிச்சார். நெறைய வருஷங்கள். தியாகராஜ பாகவதற்கெல்லாம் ஒரு வாட்டி அப்பா வாசிக்கிறத கேட்டு, இது யாரு இந்த மாரி வாசிக்கிறதுன்னு கேட்டா, அப்பா வாசிக்கிறத கேட்டு ரொம்ப அசந்து போயிட்டாராம். இவ்ளோ என்ன இந்த சின்ன பையன் இவ்ளோ நன்னா வாசிக்கிறான் அப்படின்னு சொல்லி.
எம்கேடி.
ஆ.
இந்த வாய்ப்பு எப்படி இப்ப நீங்க சொன்னீங்களே கச்சேரிகளுக்கு வாசிக்கிறாங்க.
இவர் இப்ப இவருக்கு வந்து அப் தாத்தாக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தருக்கு அவர தெரியும். யாரு தியாகராஜ பாகவதர தெரியும். எப் புடிங்கி பார்க்கணும் பார்க்கணும்னு எப்படியோ அவர் வந்துட்டாரு. வந்துட்டு அவர பார்க்க முடியல. ஏன்னா அவர் எவ்வளோ டாப்ல இருந்தாரு.
ஆமா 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 நிச்சயமா.
அப்புறம் அப்புறம் இவர் பக்கத்து ரூம்ல இருந்து வாசிக்கிறத கேட்டு யார் வாசிக்கிறான்னு கேட்டு இவர கூப்பிட்டுருக்காரு பார்க்க.
ஆஹா, வயலின் மூலமா வர வச்சிருக்கிறாரு. வந்துச்சு.
<laughs> ஆமா. அந்த மாரி சொல்லி அ சினிமாவுக்கு வந்தார் வாசிக்கிறதுக்கு.
சோ அப்ப அதன் மூலமா தான் இப்ப ஆ அதான் கேட்கிறேன். தியாகராஜ பாகவதர் மூலமா தான் ஆ.
வாசிக்கிறதுக்கு வந்த உடனே இவர் இந்த பக்கம் வந்துட்டார். சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அது இதுன்னு ரெண்டு மூணு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாரி அங்க எல்லா நெறைய கம்பெனிகள்லாம் இங்க வாசிக்கிறது, பாம்பேல வாசிக்கிறது, அந்த மாரி வாசிக்கிறதுனா இவருக்கு இந்த மியூசிக் டைரக்ஷன்ல ஒரு அ இன்ட்ரெஸ்ட்டு. சுப்பையா நாயுடு கிட்ட அவர்ட்ட இதுல ரொம்ப இருந்திருக்கார். ராமநாத ஐயர் அவர்ட்ட.
இது எல்லாமே அந்த நாற்பதுகள் இறுதி ஐம்பதுகள்ல சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
அந்த காலகட்டம்.
ஆமாமா.
சின்ன பையன் தான் அப்ப அப்ப.
ஆமா, ஆமா.
இல்லையா?
அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இங்க சென்னை வந்ததுக்கப்புறம் பக்தி பாடல்கள் வ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆசை. நம்ம சூலமங்கலம் சிஸ்டர்ஸ்க்கு நெறைய எக்கச்சக்க பாடல்கள் முருகன் பாடல்கள். லீலாம்மா பாடியிருக்காங்க, ச ஜானகி அம்மா பாடியிருக்காங்க, சீர்காழி ச சீர்காழி மாமா பாடியிருக்கார், டிஎம்எஸ் எல்லாரும் இப்ப அதில பாடியிருக்காங்க. அதுல பண்ணும்போது அதுல ஒரு பாடல் தான் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்.
இந்த தனிப்பாடல் தான் அங்க படத்துல சேருது.
ஆமா.
கந்தன் கரு
sivaji சார் கேட்டுட்டு ஒரு ஏபிஎன் மாமாட்ட அவர்ட்டயும் இது பண்ணவும், இது ரொம்ப நல்லாருக்கு. இந்த பாட்ட வந்து யார் பண்ணியிருக்கா? இது நம்ம படத்துல வந்தா தேவலையே! அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேச போக தான், ம் இந்த பாட்டு யார் பண்ணா, அப்பா பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சுது. இந்த படத்துல இணைக்கலான்னா, அந்த படத்துக்கு மியூசிக் கே வி மகாதேவன் மாமா தான் பண்ணார். அவர்ட்ட கேட்கும்போது அவரு தாராளமா பண்ண அவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். பர்மிட் பண்ணதுக்கு. அந்த கே வி மகாதேவன் அவருக்கு. சரி அப்ப இந்த வந்தது தான் இந்த திருப்பரங்குன்றத்தில் பாட்டு மாத்திரம் அப்பா. அது மூலமா வந்ததுக்கு அப்புறமா தான் ஏபிஎனுக்கு ரொம்பவே புடிச்சு போச்சு. இது எப்படியாவது இவர வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏபிஎன் கம்பெனிலேருந்து கார் வந்து அவங்கள வந்து கூப்பிடுறாருன்னு. நிஜமா நம்மள தான் கூப்பிடுறாளா அப்படின்னு கூப்பிடுறாரு. போனாக்கா வாராஜாவான்னு இப்படின்னு ஒரு படம் எடுக்க போறேன். நீ தான் அதுக்கு இசையமைக்க போ நீ தான் அதோட படத்தோட இசையமைப்பாளர்.
<laughs> கூ கூப்பிடும்போதே அப்படிதான் கூப்பிட்டாரா? வா ராஜா வா அப்படின்னு.
ஆமா, உள்ள வந்ததே வாராஜாவான்னு. நான் சொல்றது சாதாரணமா சொல்லிட்டேன். இந்த மியூசிக் டைரக்டர் ஆகணுங்கிறதுக்காக எங்க அப்பா பட்ட பாடு எங்களுக்கு தெரிஞ்சே.
நான் அதுதான் கேட்கிறேன்.
நாங்க ரொம்ப சின்ன ப- ஒரு சைக்கிள் ஒண்ணு வீட்டுல ஒண்ணு உண்டு. இந்த சைக்கிளை வச்சுட்டு கம்பெனி கம்பெனி கம்பெனியா சுத்துவார். எத்தனை வாட்டி வர சொன்னாலும் போவார். எத்தனை நேரம் வெயிட் பண்ண சொன்னாலும் வெயிட் பண்ணுவார். இந்த மியூசிக் பண்ணணும்னு ஆசை. நான் சொல்றதெல்லாம் வந்து ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஆ
இசையமைப்பாளர் அதுதான் பாருங்களேன். அப்பனா வ- வாராஜாவா வந்து அறுபது எழுபதுகள்ல அறுபத்தி எட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷ போராட்டம் இருக்கும் எப்படி பார்த்தாலுமே இல்லையா?
அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு வந்து ஆமா. எதுவுமே சாதாரணமா கிடைச்சிடாதே. அந்த சைக்கிள வச்சுன்னு கம்பெனி கம்பெனியா இந்த போயிட்டு வரேன் சொல்லிட்டு தான் போறேன். இங்க போயிட்டு வரேன், அவ வர சொல்லியிருக்கா, இவ வர சொல்லியிருக்கா, அவ இங்க போனா அங்க போம்பாங்க, அங்க போனா இங்க போங்க, இத்தனை மணிக்கு வானா அத்தனை மணிக்கு ஏ அலுத்துக்கவே மாட்டார். அதே சிரிச்ச முகத்தோடயே அலைஞ்சிட்டு இருப்பார், போயிட்டு இருப்பார். ஆனா எங்கேயுமே கிடைக்கல.
ரொம்ப அலக்கழிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனா
அவருடைய அந்த தீராத அந்த ஒரு இதுக்கு வந்து எங்க விளக்கேத்தி வச்சது ஏ பி நாகராஜன் அவர்கள். அது வந்து அந்த நன்றியை நாங்க என்னன்னைக்கும் நாங்க நினைக்கிறோம், அதை மறக்கவே முடியாது. அவர் தான் அதுக்கு சான்ஸ் கொடுத்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்பா தான் அவருடைய லா அந்த நவரத்னம் வரைக்கும் அப்பா தான் பண்ணார்.
தொடர்ந்து பண்ணிட்டாங்க. உண்மை கரெக்ட். அவரோட கடைசி படம் வரைக்குமே அப்பா வாசிச்சாங்க.
அப்பா தான் பண்ணார்.
இப்ப நீங்க இடையில ஒரு விஷயம் சொன்னீங்க. பக்கவாத்தியம் அப்படின்னு சொல்லும்போது வந்து வயலின் எப்பவுமே அப்படி சொல்லிடுவாங்க. அதுவும் ஒரு ஒரு அங்கம் அப்படின்னு. ஆனா அத வாசிக்கிறதுக்கு ஒரு அபார ஞானம் வேணும். தொடர் பயிற்சி வேணும்.
ஆமா.
இப்ப நீங்க சின்ன வயசுல தாத்தா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க. குளத்துல நீ குளிச்சுட்டு வந்து காலையில வாசிக்கணும். மூணு மணி நேரம், நான்கு மணி நேரம் இருக்கும்னு சொன்னீங்க. அப்பா எவ்வளவு பயிற்சி எடுப்பாங்க தினசரி? அப்பா இருந்த வரைக்குமே.
எப்படி இருந்தாலும் ஒரு இருபது நாள் வெளியில இருப்பார். நாங்களே எப்போ ஒரு இந்த ஜன்னல் ஏறி உட்காந்து போற வர காரெல்லாம் அப்பா வந்துட்டாளா அப்பா வந்துட்டாளா நான் பார்த்துன்னு உட்காந்துருப்போம். அந்த மாதிரி சென்னைக்கு வர்றது சென்னையில கச்சேரிக்காக வர மாதிரி ஆயிப்போச்சு.
வீடு இங்க இருந்தாலும் கச்சேரிக்கு வந்துட்டு மறுபடியும் கிளம்பிடுவாரு.
அந்த மாதிரி உடனே திருப்பி மறுநாளே கிளம்பிடுவார். அந்த அளவுக்கு பிஸியா இருந்தார். பக்கவாத்தியம் வாசிக்கிறதுல சில பிரச்சனைகள் வந்தது. என்னன்னா, அப்பாவுக்கு கொஞ்சம் கிளாப்ஸ் எல்லாம் வந்த உடனே அடக்கி வாசிக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்தது. அதுக்கெல்லாம் இவர் அடங்க மாட்டாரு. அவர் கேபி சுந்தரம்மாளுக்கெல்லாம் வாசிச்சிருக்காரு, அந்த அம்மாக்கெல்லாம் வாசிச்சிருக்காரு. என்னன்னு தோணித்தோ என்னமோ தெரில, ஸ்டாப் பண்ணாரு. அம்மாட்ட வந்து நான் அந்த மாதிரி பக்கவாத்தியத்தை நிறுத்திட்டு நான் சோலோ வாசிக்கலாம்னு நினைக்கிறேன், அதனால நிறைய பாதிப்புகள் வரலாம், கச்சேரிகள் வராமல் இருக்கலாம், பெரிய கேப் வரலாம், நீ என்ன நினைக்கிற, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே பண்ணுங்க, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க அம்மா.
ஆஹா! ஆஹா!
இது என்ன நான் பேசும்போது நான் இருக்கேன் அப்படியே கிச்சன்ல இருந்து அப்படியே இந்த நடல நின்று கேட்கறாங்க. அப்பா கேட்டது அம்மா பதில் சொன்னது இன்னைக்கும் எனக்கு அப்படியே நினைப்பு இருக்கு.
அது அவங்கள நீங்க ரெப்ளிகா பண்றீங்க இல்லையா?
<laughs> என்ன ஆனாலும் சரி, நீங்க என்ன வேணாலும் டிசைட் பண்ணுங்க, அதை நம்ம ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் கஷ்டம் வந்து ஃபேமிலியில இது இருந்தது, அது இருந்தது, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது.
நிதி நெருக்கடி இருந்துச்சா அப்ப? ஆ.
அதுக்கப்புறம் மெதுவாக சோலோ வாசிக்க ஆரம்பிச்சிட்டார். சில ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கும்போது இவர் ஒரு ரெண்டு மணி நேரம் வாசிக்கிறது அவங்க பாடுறதுங்கிற மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் பர்மனண்ட்டாகவே அப்பா தனக்குன்னு ஒரு பாட்டை நிறுவிண்டு கடைசி வரைக்கும் பண்ணார். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் தவில கொண்டு வந்தார், வலையப்பட்டி அவரோட கொண்டு மூவாயிரம் கச்சேரிக்கு மேலே அது போச்சு.
மலை அவருக்கு நட்பு வட்டாரம் எப்படி இருந்துச்சு? பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் இவங்களோடலாம் யாரோட அவர் கலைஞர்கள்?
அது ஆனால் அது ஒரு பெரிய கொடுப்பனை. எல்லாருமே அப்பாட்ட ரொம்ப பிரியமா இருப்பாங்க. டிஎம்எஸ்ஸே சொல்லியிருக்காரு, நீ வாசிக்கிற வரைக்கும் தான் நான் பாடுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காராம். அந்த மாதிரி எல்லாருமே அஃபெக்ஷனாக இருந்திருக்காங்க.
அட.
பீலி இல்லாமலாம் ரொம்ப அவங்க அவங்களுக்கு நிறைய வாசிச்சிருக்காரு. எல்லாம் சூலமங்கல சிஸ்டர்ஸ்னா அவங்க வந்து கூட பிறக்காத அக்கா தான், அக்கா தம்பின்னா அந்த மாதிரி பார்க்கணும், அவ்வளோ பாசம் ரெண்டு சூலமங்கலம். என்கிட்டயே அப்படிதான் இருப்பா, என்னடி அத்தை வந்திருக்கேன் வா அப்படி ரொம்ப லாஸ்ட் வரைக்கும்
இல்ல நீங்களே எல்லாரையும் சொல்றதே மாமா முறை சொல்லி தான் சொல்றீங்க. இப்ப சீர்காழி மாமா அப்படின்னு தான் சொல்றீங்க.
அப்படியே கூப்பிட்டு குழந்தையில இருந்து பழகி போயிடுது.
சொல்லும்போது ஆ.
நம்ம டிஎம்எஸ் மாமா வந்து அவருடைய வீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஒரு ஒரே ரூமு தான் இருக்கும். சின்ன ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ரூமு, ஒரு கிச்சன், இவ்வளவுதான். அங்கதான் நாங்கெல்லாம் பிறந்தது. எங்க அண்ணா மாத்திரம் தான் மாமா வீட்டுல பிறந்தான். நானு என்னோட ரெண்டு தம்பி, பாலு தான் அங்கே புது நியூ ஸ்ட்ரீட் வந்து பிறந்தான், மயிலாப்பூர். பாக்கி எல்லாரும் அதே வீட்டில தான் பிறந்தது. அங்கே டிஎம்எஸ் வீட்டு அவர் வீட்டில தான் கொடுத்துன்னு இருந்தோம்.
ஓகே.
பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ ரெண்ட் அப்போ. அந்த வீட்ல தான் நாங்க குடுத்துன்னு இருந்தோம். அப்போல்லாம் ரொம்ப எலும்பும் தோலுமா இருப்பேன்னா, என்ன ஒல்லி குச்சி ஒல்லி குச்சிம்பாரு. அவர் போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஒல்லி குச்சிய பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
அவங்க டாக்டர் வந்து இப்படி யாருக்கு தெரியும் போக போறான்னு ஏன்னா அந்த அளவுக்கு என்ன தூக்கின்னு போயிடுவாங்க. ரொம்ப ரொ ரொம்ப ஆசை. அந்த பசங்களும் அப்படிதான். அவர் சந்திரிகா, மல்லிகா, சித்ரான்னு அவருக்கு மூணு பசங்க. என்ன போ அவ்வளோ தூக்கி வச்சுன்னு விளையாடி அவன் எல்லாம் என்னோட வீடு மாதிரி அங்க இருந்திருக்கேன். அவங்க <chuckles>
அவங்களோட அவ்வளோ கூடவே வளர்ந்த மாரி இல்லையா? அந்த குடும்பத்தோடயே.
அதுதான் இவங்க ரெண்டு பேரும் பொறந்த விட்டு ஒரு வாட்டி அவரு அ இங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. டிஎம்எஸ் சார் அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. என்ன வந்து நின்னு "என்னடி என்னமோ பெருசா நிக்கிற? நீ ரெண்டு குழந்தை பெத்துட்டா நீ பெரிய இதுவாயிடுவியா? நீ வாடி, நீ என்னைக்கும் என் குழந்தை தாண்டி வந்து உட்காந்துக்கோ" அப்படிங்கிறாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு ரொம்ப பாசம். எல்லாருமே அப்பாட்ட பிரியமா இருப்பாங்க. ஃபேமிலிலயும் ரொம்ப இதுவா தான் இருப்பாங்க.
நாங்க ஒரு ரெண்டு இன்சிடென்ட்ஸ் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அது நீங்க தான் வந்து அத உறுதிப்படுத்தணும்.
ம்.
அ உங்களுடைய தாத்தா, அதாவது kunnakudi vaidyanathan ஐயாவோட அப்பா வந்து அ மரணப்படுக்கையில இருக்கும்போது, அப்பா வந்து வயலின் வாசிக்கும்போது அத கேட்டு அவங்க எழுந்ததாகவும், அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் அவங்க உயிரோட இருந்ததாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா. ஆ. ஆமாமா. அது என்னன்னா தாத்தாக்கு உடம்பு சரியில்லாம கோமா ஸ்டேஜ் மாரி இருந்திருக்கு. டாக்டர் ஒருத்தர் வருவார். ஸோ அவர் வந்து எல்லாம் ட்ரீட் பண்ணிட்டுருக்காங்க. ஒண்ணும் அப்படியே போயின்ட்டு இருக்கிற நேரத்தில, அவரும் தாத்தாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். தாத்தாக்கு இந்த ராகங்கள ரிசர்ச் பண்றதுல ரொம்ப இன்னைக்கு வந்த ராகா ரிசர்ச்சர் அப்பாக்கு அன்னைக்கு தாத்தா போட்ட வித.
ஓ!
இந்த டாக்டரும் அவரும் வந்து நெறைய இசைய பத்தி நெறைய பேசுவாங்களாம். அப்படி பேசும்போது நெறைய சில விஷயங்கள்லாம் நோட்ல எழுதி வைப்பாரு. இந்த ராகத்துக்கு இன்ன இது இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ரெண்டு, மூணு ராகங்கள்லாம் பத்தி நெறைய எழுதியிருக்காரு. இவருக்கு டாக்டருக்கு திடீர்னு தோணியிருக்கு. இந்த மாரி பாட்டிய கூப்ட்டு மீனாட்சி அம்மா இந்த மாரி அவரு ராமு எழுதி வச்சிருந்தான். அந்த நோட் புக் எங்கேயாவது இருக்கா பாரு. ஏதோ இந்த ராகங்களுக்கு வந்து ஒரு உயிர் இருக்கு. இந்த மாரி பண்ணா நமக்கு இதுவாகும் அப்படின்னு எழுதி வச்ச ஞாபகம் எடு அப்படின்னாராம். சரின்னு பாட்டி எப்படியோ தேடும்போது இந்த எ இது நோட் புக் கிடைச்சு, இந்த ராகத்தில நீ வாசி, அ பைரவியில வாசி அப்படின்னு சொன்ன உடனே, டெய்லி தாத்தா கிட்ட அப்பா உட்காந்துட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இப்படி டெய்லி காலம்பற, மத்தியானம், சாயங்காலம்னு ரெண்டு, மூணு வாட்டி வாசிச்சிருக்காரு. இந்த ரெ கொஞ்ச நாள் ரெண்டு, மூணு நாள் வாசிக்க உடனே, ஒரு நாளைக்கு இவருக்கு டாக்டருக்கு என்ன தோணிச்சுன்னு தெரியல, "நீ வேகமா வாசி" அப்படின்னு. சரின்னு வேகமா கொஞ்சம் இது பண்ணா, திடீர்னு பார்த்தா அத தாத்தாவோட கையில விரல்லாம் அசைவு தெரிஞ்சுதாம்.
அப்பா!
அசைவு தெரிஞ்சோனே, அ வ "திருப்பியும் வாசிடா, திருப்பியும் வாசிடா" அப்படின்னு. திருப்பி ஸ்டாப் பண்ணு அப்படின்னு. திருப்பியும் வாசி, திருப்பி சாப்பிட ரெண்டு, மூணு வாட்டி சொல்லவும், கொஞ்ச நேரம் வாசிக்காத அப்படியே இருந்துரு. வாசியேன்டா அப்படின்னு பேசிட்டாராம்.
வா தாத்தா.
ஆமா.
அய்யோ!
அப்ப கண்ணுல தண்ணியா வருதாம், கையில இதுவா வருதாம். இப்ப அதிலிருந்து நெனவு வந்துருத்து. வாசியேன்டான்னு. அப்பதான் உனக்கு வைத்தியநாதன்னு பேரு வந்து நிஜமாவே நீ வைத்தியநாதன் தான் உங்க அப்பாவுக்கு வைத்தியம் பண்ணிட்ட.
வைத்தியம் பண்றதுனால.
அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க சொல்றது எல்லாமே சினிமா கதைகள் மாரி தான் இருக்கு எல்லாமே. சினிமால நடக்கிற மாரி விஷயமா தான் இருக்கு.
அந்த அதுலேருந்து சில வருஷம்.
இது மிராக்கிள் தான் இல்லையா? ஒரு அதிசயம் தான் அது இல்ல?
ஆமா. அது அதான் சொன்னேனே, அது முருகனோட அருள், தாத்தா அவங்க ஆசி பெரியவங்க ஆசீர்வாதம். அவ்வளோதான்.
பூ விழுது.
ஓ! அப்பா!
<laughs> ஐயோ! பூ விழுந்தது இப்ப.
ஐயோ!
எனக்கு எனக்கு ஒரு மாரி ஆயிடுச்சு. ஐயய்யோ!
போயிட்டு.
இது என்ன சொல்றது நம்ம இல்லையா?
அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
பேசிட்டு இருக்கும்போது எனக்கே ஒரு மாரி ஆயிடுச்சு ஒரு செகண்ட்.
என்னமோ மாதிரி இருக்கு.
ஆமா. டக்குன்னு திரும்பி பார்த்தா பூ விழுது.
அதான்.
ஐயோ! அப்பா! ஐயா கேட்டுட்டு இருக்காரு போல இருக்கு.
அதான்.
அதிசயம் தான் அது நிச்சயமா அது இல்லையா?
ரொம்ப அதான் அந்த மா அதிலிருந்து கொஞ்சம் வருஷங்கள் இருந்திருக்காரு.
இதே மாரி இன்னொரு சம்பவம் கேள்விப்பட்டோம். ஆ சென்னையில எங்க தண்ணி பஞ்சம் ஒரு வாட்டி வந்தபோது வந்து அப்பா வந்து புழல் ஏரிக்கு போய் வயலின் வாசிச்சதாவும், அதுக்கப்புறமா மேகங்கள் உருவாகி மழை பெஞ்சதா ஒரு ஒரு அதையும் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ. ஆமா. அது ஆமா நடந்தது.
அது நடந்தது உண்மையா அது?
அது வந்து mgr சார் தான் வந்து அ அப்பாவ கூப்ட்டு இந்த மாரி ரொம்ப இதுவா இருக்கு. இந்த இடத்துல வாசிக்கணும்.
ஓ! அவருடைய சிஎம்மா இருந்த காலகட்டத்துல இல்லையா?
ஆ ஆமா. வாசிக்கணும்னு கேட்டிருக்கார். கேட்டோனே கண்டிப்பா நான் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போய் நின்னு அ வ அப்பா வயலின் வாசிச்சுட்டே இருந்தார். அவர் எவ்வளோ நேரமோ அந்த நேரம் வாசிச்சுன்னு இருந்தார். அன்னைக்கு சாயங்காலம் மழை பெஞ்சுது.
அப்பா!
வாசிச்சு முடிச்சு அது வீட்டுக்கு வந்தப்புறம் ஒரு சாயங்காலம் நீங்க mgr மறுநாள் கூப்பிட்டாரு. என்ன நீ வ வயலின் வாசிச்சு மழை வந்துடுத்தான்னு. மழை வர அன்னைக்கு நான் வாசேன்னாராம். உன்னோட உன்னோட பெருந்தன்மைய என்னைக்கும் அந்த இதுதான்யா நீ இதுதான் நீ அந்த இடத்துல இருக்க அப்படின்னு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாராம்.
<laughs> அப்பா!
அதுதான். அதெல்லாம் அதான் சொல்றேனே, எல்லாம் கடவுளோட அனுகிரகம் தான். நம்ம நெனச்சு இயற்கைய நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்ல எனக்கு
நம்ம மனசார பிரார்த்தனை தான் பண்ண முடியும். குடுக்கறது கடவுள் தான் குடுக்கணும். <laughs>
இல்ல இது நீங்க சொல்ற எல்லா கதைகளுமே எனக்கு ஏபிஎன் ஐயா படம் பார்க்கிற மாரி இருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு வகையில வந்து மனித ரூபத்துல வந்து நடத்தி நடத்திட்டு போவாரு கடவுள் ஏதாவது ஒண்ணு. அந்த மாரி இருக்கு நீங்க சொல்ற சம்பவங்கள் எல்லாமே.
<laughs>
எனக்கு கந்தன் கருணை படம் வருது, அந்த பாட்டு வருது, பிரபலமாகுது. இந்த இந்த பாடல் தனி பாடல் படத்துல இணைச்சதுனால வந்து இவங்க இன்னார் தான் இசையமைச்சாங்க அப்படின்னு தெரியுது.
ம்.
அப்புறம் ஏபிஎன் ஐயா கூப்பிடுறாங்க, வா ராஜா வான்னு ஆரம்பிக்குது அது. இப்ப இவ் பத்து வருஷ போராட்டத்துக்கு அப்புறமா ஒருத்தர் எதிர்பார்த்த விஷயம் நடக்குது.
ஆமா.
எப்படி இருந்துச்சு அந்த தருணம்? எப்படி இருந்துச்சு? வா ராஜா வா.
ரொம்ப சந்தோஷம் தான். அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். காலம்பற ஏழு மணிக்கெல்லாம் கார் வந்துருன்ட்டு ஆறு ஆறரை மணி ஆறு நாற்பது ஆறு மணிக்கெல்லாம் அங்க பக்கத்துல ஒரு பெரிய ஒரு ஷாப் ஒண்ணு இருக்கு. நானும் அப்பாவும் வந்து ஏன்னா அந்த தெ புது நியூ ஸ்ட்ரீட்ல இருந்தோம் அப்போ. அது சின்ன தெரு, அங்க அந்த வண்டி வேன் வராது. ஸோ அந்த கார்னர்ல ஒரு கடை. நானும் ஆறரை மணிக்கு நானும் எங்க அப்பாவோட போய் உட்காந்துருவேன்.
ஓ!
கார் வந்தா விட்டு அப்பா ஏறி போயிட்டு, நீ சீக்கிரம் போயிடு. நான் ரெண்டாவது வீடே எங்களுது. நாங்க நம்பர் டூல இருந்தோம். "யோவ் நீ போயிடு, கரெக்ட்டா போயிடு" அப்படிம்பாரு. அப்பா வண்டியில ஏறணும்னா நான் அப்படி ஓடி வந்துருவேன். இது டெய்லி இது ஒரு பழக்கம் எனக்கும் அப்பாவோட போய் உட்காந்து.